அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், கவின்கலை வேந்தர், சிவத்தமிழ் சீராளர் எங்கள் பெருமதிப்பிற்குரிய திரு சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர், பாரதி கண்ட புதுமை பெண் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், பெருமதிப்பிற்குரிய நம்முடைய வாழும் வரலாறு தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் தலைமைச் செயலராகவும் சிறந்த கவிஞர், பாடகர், கருத்து களஞ்சியம் என்று எங்களால் பெரிதும் போற்றப்படக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமை, கலை மாமணி, தொல்காப்பிய செம்மல், நம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருக்கக்கூடிய நம்முடைய தொல்காப்பிய செம்மல் அப்பா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய இசையரசி, ஆய்வரசி, மூத்த தமிழ் ஆளுமை, சமயங்கள்ல சின்ன குழந்தையாவே மாறிடுவாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு அப்படியே குழந்தையாவே மாறிடுவாங்க. நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய வழிகாட்டியாக திகழக்கூடிய சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய வாழும் வரலாறு இதழ்களின் காவலர், பொறுமைக்கு சொந்தக்காரர், எங்களுக்கெல்லாம் பொறுமையாக இருந்து சின்ன பிள்ளைகள் தானே பேசுறாங்கன்னு நினைக்காம கூடவே இருந்து தன்னுடைய அன்பையும் கருத்தையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய முனைவர் கோபாலையா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பணிவான வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இணைப்பில் இருந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க காத்திருக்கக்கூடிய என் அன்பு தோழமை முனைவர் அவர்களும் சிறந்த பாடகி, தங்க மங்கை, முன்னாள் மாவட்ட ஆளுநர் என் அன்பு தோழி அன்பழகி அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் குடும்பத்தின் அங்கத்தினராக தொடர்ந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இங்கே அமெரிக்காவில் வாழக்கூடிய, நியூ ஜெர்சியில் வாழக்கூடிய அன்பு சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணைப்பில் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் இணையம் வழியாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய அன்பையும் வரவேற்பையும் பதிவு செய்து இன்று நாம் திருமுருகாற்றுப்படைக்கு பயணிக்கிறோம். நிறைவு பகுதியாக நம் நிறுவனர் அவர்கள் சொன்னது போல போன வாரமே நான் முடித்திருக்க வேண்டியது ஏதோ சில தகவல்கள் இருந்தாலும் அதை நான் கொஞ்சம் விரிவாக மன நிறைவோடு முடிக்கலாமே என்று போன வாரம் நேரம் எடுத்துக்கொண்டேன். ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, முருகனின் பாதம் தொட்டு இந்த பாடல் திருப்புகழில் இருந்த வரிகள் நம் அருணகிரிநாத பெருமான் இயற்றியது. அந்த வரிகளை முன்பாக முருகனுக்கு காணிக்கையாக்கி, பழமையால் முதிர்ச்சி பெற்ற இந்த சோலை பழமுதிர் சோலை, அதனால் தான் அந்த பெயர் வந்தது. அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடாக நாம் பார்த்து மகிழ்ந்தது சென்ற வாரத்தில். அருவி பழம் முதிர்ந்த சோலை, அருவி எல்லாம் கொட்டக்கூடியது, பழமெல்லாம் முதிர்ந்திருக்கக்கூடியது. இந்த அருவியையும் பழத்தையும் எங்கே தொடர்பு படுத்தி நம் இந்த புலவர் சொன்னார்னு பார்க்கும் பொழுது, அருவி அடித்து கொண்டு வந்த பல்வேறு பழப்பொருட்கள். பழம்ங்கிறது இந்த இடத்துல பழம் மட்டுமல்ல, பழமையான பெருமைக்குரிய பொருட்களும். அப்படி என்னத்தை கொண்டு வந்துச்சு? அருவி துணி கொடியை போல அசைந்தாடி கொண்டு வந்ததா. சந்தன அது வந்து விழக்கூடிய அழகு. இப்ப வந்து இந்த சினிமாக்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா புடவையை அப்படியே அந்த முந்தானையை காற்றுல அசைய விட்டுட்டு அவங்க அப்படியே பாடல் பாடுற மாதிரி காட்டுவாங்க. இங்கே அருவி துணி கொடியை போல மலையிலிருந்து கொட்டுகிறது. சந்தன மரத்தை அது வேரோடு பிடுங்கி உருட்டி கொண்டு வருகிறது. சின்ன சின்ன மூங்கில்களை எல்லாம் அது பூவோடும் புதரோடும் சாய்த்து இழுத்து கொண்டு வருகிறது. பெரிய மலை முகடு, அங்க பாறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொந்துகள்ல சூரியன் மறைந்திருந்தால் எப்படி அழகாக இருக்குமோ அப்படி பொன் வண்ணத்தில் தேன் கூடுகள், தேன் அடைகள் அங்கே குவிந்து இருக்கும். அவையெல்லாம் சிதைந்து ஒழுகுமாறு அதை இழுத்து வருகிறது இந்த அருவி. ஆசினி பலாவினுடைய பழுத்த பலாச்சுளைகள் அதுவும் இந்த தேனோடு அருவியில் கலந்து வருகிறது. நல்ல மணம் வீசக்கூடிய நறுமணம் மிக்க புன்னை மர பூக்கள், அதை நாகமர பூக்கள்னு சொல்றாங்க. அவையெல்லாம் உதிர்ந்து ஒன்றோடொன்று மோதி தாக்கி கொண்டு வருகிறது. நல்ல பருத்த முகமுடைய, நல்ல பெருசா குண்டா இருக்கும் அதோட முகம், முசுக்குரங்குகள்னு சொல்றாங்க. அதெல்லாம் இந்த அருவி திடு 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 திடுன்னு வரதை பார்த்து பயந்து பாஞ்சு பாஞ்சு மரத்துக்கு மரம் போய் பதுங்குதான். பெண் யானையெல்லாம் மகிழ்ந்து அது விளையாடும் விதமாக மகிழ்ந்து அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, களிப்புறும் விதமாக அங்கே வீசுகிறது, அடித்து கொண்டு வருகிறது. ஆண் யானைகளுடைய தந்தங்கள் மீது அந்த அலையெல்லாம் தத்தி ஓடுகிறதா. அந்த மழை வெள்ளம் பொன் நிறத்திலும் ஊற்று நீர் வந்து மணி நிறத்திலும் இருந்து அங்க பொன் போல இருக்கக்கூடிய விலை மதிப்பு உள்ள பல பொருட்களை அடித்து கொண்டு வருகிறதுன்னு இந்த இடத்த சொல்லல, ஈர்த்து கொண்டு பாய்கிறதுன்னு எழுதியிருக்கிறார். வாழை மரத்தை அடியோடு சாய்த்து உருட்டி கொண்டு, சந்தன மரத்தை உருட்டுது, வாழை மரத்தை உருட்டுது, தென்னை மரத்தை மட்டும் விட்டு வச்சிருமா? தென்னை மரத்தை தாக்கும் பொழுது அங்கே என்ன உதிரும்? இளநீர் குலைகளெல்லாம் உதிர்கிறது, அவையெல்லாம் புரட்டி எடுத்துக்கொண்டு வருகிறது. மிளகு கொடி, மிளகு அப்படியே குலை குலையாக காய்த்திருக்கக்கூடிய அந்த மிளகு கொடியிலிருந்து மிளகையெல்லாம் சாய்த்து மோதி கொண்டு வருகிறது. மயில், புள்ளி மயிலெல்லாம் மருண்டு போய் பயந்து போய் தன்னோட கூட்டத்தோடு கூட்டம் கூட்டமா ஓடி போய் பாய்கிறதாம். காட்டு கோழிகளும் அப்படியே பயந்து பாய்ந்து ஓடுகிறது. காட்டு பன்றிகள் எல்லாம் அது ஒரு பக்கம் பயந்து ஓடுது. காட்டு பன்றியை அடித்து உண்ணக்கூடிய புலியும் இந்த வெள்ளத்தை கண்டு அஞ்சு ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குதாமா.
ஆமா என்று சொல்லக்கூடிய அந்த காட்டாட்டு கடாக்கள் எல்லாம் இந்த அடித்து வரும் அருவியை கண்டு அஞ்சி தன்னுடைய பெண் ஆமாக்கள், பெண் காட்டாட்டு கடாக்களை எல்லாம் அழைக்குதாமா. அந்த அழைப்பொலி வந்து இந்த வெள்ளத்தோட சேர்ந்து இங்கே இயங்கி வருகிறது. அந்த திடுங்கிற உசை சொல்ற அந்த ஓசை சொல்லுவோம் இல்லையா, அது போன்று இறங்கி பாயக்கூடிய இத்தகு அருமையான அருவியை கொண்டதுதான் இந்த பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர் சோலைக்கும் மலைக்கும் உரிமை கொண்டவன் யார்? உரிமை பூண்டவன் நம் கடவுள் திருமுருகப் பெருமான் அப்படின்னு இந்த மலையின் உச்சியிலிருந்து அழகான ஓசையோடு அதிர்ந்து விழக்கூடிய, குதித்து விழக்கூடிய அருவியையும் அங்கே முற்றி, முற்றிங்கிற வார்த்தை எதுக்காகனா, பழங்கள் சரியாக முற்றினால்தான் அந்த சரியான சுவை, இனிப்பு சுவை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட முற்றிய பழங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த சோலைகளை கொண்டிருக்கக்கூடிய குறிஞ்சி நிலத்திற்கு உரிமையானவன், சொந்தமானவன் நம்முடைய திருமுருகப் பெருமான் அப்படின்னு நிறைவு பண்ணியிருந்தார். நம்ம போன வாரம் இந்த யானையினுடைய தந்தத்தில் முத்து, அதை பத்தி இப்ப பார்த்தோம் இல்லையா? அது அந்த முத்துங்கிறது முத்து வண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த தந்தம். நிறைய ஒரு சில உதாரணங்கள், இலக்கிய உதாரணங்கள் நம்ம போன தடவை பார்த்தோம். அகநானூற்றில் ஒரு பாடலில் வைநுதி வால மறுப்பு ஒடிய உக்க தென்னீர் ஆலி கடுக்கும் முத்தமொடு. ஒரு தோண்டுமா அந்த மணல் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அந்த யானைகள் சில நேரத்துல தந்தத்தை வச்சு அந்த மண்ணை நோண்டும். அந்த அப்படி தோண்டக்கூடிய அந்த தந்தத்தினுடைய நுனி அதனால ஒடிஞ்சு போகுது. அந்த ஒடிந்த தந்த துணுக்குகள் எப்படி இருக்கு? நீர்ல மழை நீர் பனிக்கட்டி போல முத்து போல மிதக்குதாமா. ஏன்னா அந்த தந்தம் வந்து நீர்ல மூழ்காது, மென்மையா இருக்கும், ரொம்ப அதாவது அதிகப்படியான எடை இருக்காது இல்லையா, அது அப்படியே அந்த தண்ணீர்ல முத்துக்கள் போல மிதக்கிறதுன்னு எழுதியிருந்தாங்க. நற்றிணையில் ஒரு பாடலில் புலி பொறச் சிவந்த புலாலம் செங்கோட்டு ஒலி பல் முத்தம் ஆர்ப்ப. ஆண் யானை அந்த புலிய குத்தி அந்த செவந்த அந்த அந்த கொம்பை வந்து இந்த இடத்துல முத்துக்கு இணையாக, அதை தான் நம்ம பார்த்தோம் போன தடவை. தன்னுடைய வலிமையாக இருக்கக்கூடிய பிடரியில அது எப்படி வருதான், அடி மரத்தை எல்லாம் முறுக்கி தள்ளி கொண்டு தன்னுடைய கன்று பெண் யானை இருவரையும் கையால் தழுவிக்கொண்டு அதனுடைய மதநீர் ஒழுகி கொண்டிருக்கு. அந்த மத நீர்ல ஈக்கள் எல்லாம் மொய்த்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஆண் யானை என்ன பண்ணுது, பிடி யானையையும் தன்னுடைய கன்றையும் இழுத்து கொண்டு வேங்கை மர தலைகளை எல்லாம் பறித்து தன்னுடைய கன்றுக்கும் பெண் யானைக்கும் ஊட்டி கொண்டே அப்படியே அந்த பிளவுகள் எல்லாம் மலை பிளவுகள்ல திரிந்து கொண்டிருக்கிறது பார் குரமகளே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய காட்சியை அங்க பார்த்தோம். புறநானூறுல இன்னொரு பாட்டு பார்த்தோம். பனைமருள் தடக்கையோடு முத்துப்பட முற்றிய உயர்மறு பேந்திய வரைமருள் நோன்பகடு. அந்த பனை மாதிரி இருக்கக்கூடிய பனைமரம் நல்ல உறுதியா இருக்கும் இல்லையா, பார்த்தாலே தெரியும் நம்ம அண்ணாந்து பார்க்கும் பொழுது. அப்படி பனை போன்று இருக்கக்கூடிய அந்த துதிக்கை, முத்துக்கள் எல்லாம் உண்டாகுமாறு. முத்து எப்படி உண்டாகுது? அந்த முதிர்ந்த தந்தங்களிலிருந்து இந்த உரசக்கூடிய ஒடியக்கூடிய நேரத்தில் அந்த முத்துக்கள் உருவாகுது. அப்படி முதிர்ந்த தந்தங்களை உடைய மலை போன்ற ஒளி திகழும் நெற்றி பட்டங்களை உடைய யானைகள் அப்படின்லாம் சொல்றாங்க. புறநானூரில் இன்னொரு பாட்டில் அவனே சிறு கண் யானை வெண்கோடு பயந்த ஒளி திகழ் முத்தம் விரலியர்க்கு ஈத்து. விரலியருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காட்சி இங்க வருது. யாரு கொடுக்கக்கூடிய அந்த தலைவன் எப்படி இருக்கான்? அவனுடைய சின்ன கண்கள், சிறிய கண்கள், அந்த சிறிய கண்களை உடைய யானை பாருங்களேன், அவ்வளோ பெரிய உருவத்துக்கு பெரிய காது இருக்கும், பெரிய தந்தம், பெரிய கால்கள் எல்லாம் இருக்கும். கண்கள் மட்டும் குட்டியா இருக்கும். அந்த சிறிய கண்களை உடைய அந்த யானைகளுடைய வெண்மையான வெள்ளை வெளேர்னு முத்து போல இருக்கக்கூடிய அந்த தந்தங்களில் விளையும் அந்த ஒளி வீசக்கூடிய முத்துக்களை எடுத்து அவன் விரலியருக்கு பரிசாக கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. விருந்தோம்பல் நேரத்தில் அவர்களுக்கு பரிசிலாக யானையிலிருந்து விளையக்கூடிய அந்த முத்துக்களை கொடுப்பானாம். பதிற்றுப்பத்திலும் சொல்லியிருக்கிறார்கள், முத்துடை மறுப்பின் மழ களிறு பிளிர மிக்கு எழ கடுந்தார் துய்த்தலை சென்று துப்புத்துவர் போக பெருங்கிளை ஒப்ப. அதாவது யானை முத்தாக முற்றிய தந்தம் கொண்டது, அது பயங்கரமா வீர முழக்கம் செய்யக்கூடியது. மாலை அதன் அணிந்திருக்கக்கூடிய அதனுடைய கழுத்தில் நீ ஏறிச் சென்றாய், பகைவருடைய வலிமையை எல்லாம் ஒன்றுமில்லாதபடி முழுமையாக நீ அழித்து விட்டாய் அப்படின்னு அந்த காட்சி சொல்றாங்க. கலித்தொகையில் முகை வளர் சாந்து உரல் முத்து ஆர் மறுப்பின் வகைசால் உலக்கை வயின் வயின் ஓச்சு. என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப அற்புதமான காட்சி. மயில் போல அகவக்கூடிய ஒரு பண்ணை வைத்துக் கொண்டு நாம் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, காதல் விருப்பம் கொண்ட அந்த பெண் அப்படியே ஒரு புன்னகை பூத்த முகத்தோடு நாணி நிற்கிறாளாம். அப்படி நாணி நிற்கிறது மாதிரி என்ன இருக்குது? திணைக்கதிர் வளைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வளைந்து நாணி நிற்கக்கூடிய அந்த திணைக்கதிரை எடுத்து சந்தன உரலில் போட்டு எதை வச்சு இடிக்கணும்? முத்தாக விளைந்திருக்கும் யானை தந்த உலக்கையால் குத்தி கொண்டே நாம் பாடுவோம். பகையில்லாத பாச நோய் உண்டாக்கியவன் சொல்லி அவனை பாடக்கூடியதற்கு இந்த யானையினுடைய தந்தத்தை வைத்து திணையை குற்றி கொண்டே பாடுவோம் சொல்றாங்க. இப்ப நம்ம திருமுருகாற்றுப்படைக்கே நம்ம வண்டி வருது திரும்ப. அழகாக அந்த இரும்பிடி முத்துடை வான்கோடு தழுகி, அந்த வார்த்தைக்கு பாருங்க எந்த இடத்துல வருது? இரும்பிடி குளிர்ப்ப வீசி பெருங்களிற்று முத்துடை வான்கோடு தழுகி தத்துற்று. நெத்தியில அப்படியே புள்ளி புள்ளியா இருக்கக்கூடிய அந்த பெண் யானை அது ரொம்ப அதிகப்படியா குளிர்ச்சியை உணருது. எதனால? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அருவியெல்லாம் கொட்டி வருதுன்னு. இப்ப இந்த பெரிய யானை, ஆண் யானை, முத்துக்கு இணையான அந்த தந்தங்கள், இந்த இடத்துல கொம்புன்னு சொல்றது அதனுடைய தந்தங்களை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நல்ல அந்த யானையினுடைய தந்த துகள்கள், பொன்மணி மாலைகள் அத்தனையும் அதுங்க உருட்டிக்கிட்டு வருது. பொடி வடிவம் அதுதான் இங்க முக்கியம். இருக்கக்கூடிய அந்த தந்தங்கள், அதைத்தான் நம்ம இங்க பார்த்தோம். இப்படி அருமையான பழமுதிர்ச்சோலை முருகன். இப்ப நம்ம முருகன் இருக்கக்கூடிய அந்த தலத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்.
இங்கே இருக்கக்கூடிய இந்த பழமுதிர் சோலையில் மூலவர் தம்பதியரோடு இருக்கக்கூடிய நம் முருகன். தல விருட்சம் நாவல் மரம். இதுல ஒரு சிறப்பு இருக்கு, பின்னாடி சொல்றேன். இங்கே அந்த தல தீர்த்தமாக இருக்கக்கூடியது நூபுர கங்கை. எனக்கு அந்த பேரை பார்த்த உடனே என் மகிழ்ச்சி தாங்கல. ஐயோ, இந்த ஜென்மத்துல நம்மளும் வந்து அந்த நூபுர கங்கை தீர்த்தத்துல நம்ம தலையில ஊத்திக்கிட்டோம், தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டோம், முருகன் கோயிலை பார்க்க முடிஞ்சதுன்னு இந்த ஒரு சொல்ல பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். ஏன்னா நான் முன்பே சொன்னது போல நம்முடைய மதுரை மூவேந்தர்கள் அவர்களுடைய அருமையான வழிகாட்டுதலால், அவர்கள் புண்ணியத்தில் தான் சொல்லணும். போன தடவையும் அதைத்தான் நான் சொன்னேன். இந்த பழமுதிர் சோலையை நான் கண்டு களித்தேன். இந்த முறை இந்தியா வரும்பொழுது இந்த நூபுர கங்கையில் நாங்களும் அந்த அருள் ஆசி, முருகன் ஆசியை பெற்றோம். இது இருக்கக்கூடிய இடம் சோலைமலை, அதை தான் பழமுதிர் சோலைன்னு சொல்றோம். மதுரை மாவட்டத்தில் இருக்கிறது. இந்த தலத்தினுடைய சிறப்புகள்னு பார்த்தோம், வரலாறுன்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் ஒரு பதிவுங்கிறதுக்காக இதை நம்ம சொல்லி வைப்போம். தன்னுடைய தமிழ் புலமையால் புகழினுடைய உச்சிக்கே போன நம்முடைய தமிழ் பாடும் நம் அவ்வை, தமிழ் பாட்டி, தான் என்ன என்னும் அந்த அகங்காரம் லைட்டா அவங்களுக்கு வந்துருச்சு போல இருக்கு. அந்த எண்ணம் சின்னதா அவங்களுக்கு மேல ஓங்கி இருக்கு. இங்க நம்ம ஐயன் வந்துருவார் இல்லையா, முருகன் திருவிளையாடல் பண்றதுக்கு. நம்ம சிவன் மாதிரியே தானே, அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கான மாதிரி அவர் இங்கே ஒரு திருவிளையாடல் நடத்துறார் பாருங்க. அங்கே அகங்காரம் இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்திலிருந்து அந்த தமிழ் அன்னையை காப்பாற்ற, விடுவிக்க, அருள்பாலிக்க எண்ணிய முருகன் என்ன செய்யறான்? அவ்வை மதுரைக்கு அந்த காட்டு வழியா நடந்து வராரு. அங்கே ஆடு மேய்க்கும் ஒரு சின்ன பையனாக, சிறுவனாக அங்க மரத்து மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதுவும் எந்த மரத்து மேல? ஒரு நாவல் மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டாரு. அங்க அப்படியே நடந்து வராரு நம்ம அவ்வை. நடந்து வந்த களைப்பு அந்த நாவல் மரத்துக்கு அடியில வந்து உட்கார்றாரு. ரொம்ப தூரம் பயணம் பண்ணியிருந்ததுனால அவருக்கு ஒரே களைப்பு, வயிறும் பசிச்சிருக்கு. அப்ப தற்செயலா அந்த மேல ஆடு மேய்க்கிற சிறுவன் அந்த மேல உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறாரு. ஆஹா, இந்த மரத்துல நிறைய நாவல் பழங்கள் இருக்கே, நம்மளால அதை எடுத்து சாப்பிட முடியாது, இந்த பையன்கிட்ட உதவி கேட்கலான்னு, குழந்தாய் எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் நாவல் பழங்களை பறிச்சு போடுறியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த சிறுவனாக இருந்த முருகப்பெருமான் சொல்றாரு, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட உடனே இவரு புரியாம, ஏப்பா பழத்துல என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் எல்லாம் இருக்கு அப்படின்னு விளையாட்டா யோசிச்சுட்டு, சரி சரி சுடாத பழத்தையே குடு அப்படின்னு கேக்குறாரு. ஓ, சுடாத பழம் வேணுமா, இந்த உலுக்கி விடுற, சுடாததா பார்த்து நீயே எடுத்து சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி நாவல் மரத்தினுடைய கிளையை அப்படியே உலுக்குகிறான் நம் முருகப்பெருமான். நாவல் பழங்கள் அப்படியே கீழே உதிர்ந்து விழுது. அந்த பழங்களை எடுத்து அவ்வை என்ன பண்ணுவாரு? கீழே விழுந்தா என்ன ஆகும்? அந்த பழம் விழுந்த வேகத்துல மணல் ஒட்டிரும் இல்லையா? அந்த மணலை எடுத்து அந்த மணலை ஊதுறாரு, வாயை வச்சு ஊதி ஊதி சாப்பிட பாக்குறாரு. அதை பார்த்துட்டே இருந்த முருகர் சொல்றாரு, என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்கிறாரு. சிறுவனுடைய அந்த சின்ன கேள்வியில அவருடைய அகங்காரம் எல்லாம் பறந்து போச்சு. இது கூட நமக்கு தோணலையேன்னு தன்னை சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயமாக மானுடனாக இருக்க முடியாது அப்படின்னு மனம் கனிந்து உவந்து, அப்பா நீ யாருன்னு கேட்கும் பொழுது மரக்கிளையிலிருந்து கீழே வந்து தன்னுடைய சுய ரூபத்தை அப்படியே ஒரு காட்சி, அருமையான ஒரு காட்சியை அவருக்கு காட்டுகிறார் நம்ம முருகர். இந்த திருவிளையாடல் நடந்த அந்த நாவல் மரத்தின் கிளை மரம் அந்த சோலைமலை உச்சியில இன்னைக்கும் இருக்குன்னு நம்முடைய வரலாறு பேசுகிறது. சோலைமலை முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னதாவே அந்த மரத்தை நம்ம பார்க்க முடியும்னு சொல்றாங்க. ஆறாவது படை வீடாக திகழக்கூடிய இந்த பழமுதிர் சோலைக்கு அழகர் கோயில்னு பேர் இருக்கு. முருகப்பெருமானுடைய தலமாக இருந்தா மட்டும் இல்லாம இங்க திருமாலுடைய தலமாகவும் இங்க இருக்கு. திருமாலுக்கு உரியதாக இருக்கக்கூடிய அந்த அழகர் அப்படிங்கிற திருப்பெயர் முருகனுக்கும் பொருந்துகிறது. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் தானே பாடல்கள் எல்லாம் இருக்கு. சைவ வைணவ பாரம்பரியங்கள் ரெண்டுமே இணைந்து அங்கே இருக்கக்கூடிய திருத்தலமாக நம்முடைய பழமுதிர் சோலை இருக்கு. இங்க வேற என்ன இருக்கு? நம்ம சுந்தர திருத்தோள் அதோடு இருக்கக்கூடிய பரமசுவாமி அப்படின்னு கள்ளழகர் ஆலயம், அது எல்லாமே கண்டு கழித்து மகிழ்ந்தோம்னு இந்த நேரத்துல அப்படியே ஒரு நெகிழ்ச்சியோட சொல்லிக்கிறேன். 108 திருத்தலங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய திருமால் இருஞ்சோலை மலை, அது இங்கே மேலே வந்து சிவனுடைய மகனான நம்முடைய முருகப்பெருமான் தன்னுடைய தேவிமார் இருவரோடு அமர்ந்த சோலை மலையும் இருக்கிறது. இரண்டும் சேர்ந்து பெருமாள் அழகிய தோற்றமுடையவர், முருகன் அழகுடையவன். இது வந்து ரெண்டு பேருக்கும் அந்த அழகருங்கிற பேருக்கான விளக்கத்தை நம்ம இங்க சொல்றோம். அழகுடைய சுந்தரராஜ பெருமாள் கோயில் நின்ற கோலத்தில் அவர் இருக்கக்கூடிய மலைதான் அழகர் மலை என்று சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு கள்ளழகர், மலை அலங்காரன் இப்படின்னு சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கு. சாதாரணமா ஒரு நாவல் மரத்துல பழங்கள் எல்லாம் ஆடி ஆவணி மாசத்துலதான் பழுக்குமா. இந்த தலத்துல இருக்கக்கூடிய நாவல் மரத்துல மட்டும் நம் முருகனின் திருவருளால் சஷ்டி நடக்கக்கூடிய அந்த மாதமாகிய ஐப்பசியில் அங்கே அந்த நாவல் பழங்கள் பழுக்குமாம். அது ஒரு சிறந்த அதிசயமாக பக்தர்கள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள். ஆரம்ப காலத்துல இந்த தலத்துல வேல் மட்டும்தான் இருந்துச்சாம். பின்னாடிதான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஞான அதாவது ஆதி வேலுடன் இருக்கக்கூடிய அந்த ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. முருகனுக்கு வலப்பக்கத்தில் வித்தக விநாயகர் அவருடைய அண்ணன் வீற்றிருக்கிறார். முருகப்பெருமானுடைய இந்த அறுபடை வீடுகளில் அந்த மூலஸ்தானத்தில் தம்பதியரோடு காட்சி தரக்கூடிய இந்த அருமையான பழமுதிர் சோலை, இந்த சோலைமலை இங்க மட்டும்தான் அப்படி அற்புதமாக காட்சியை நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை அந்த அறுபடை வீடுல நிறைவாக அருமையாக வைக்கப்பட்டிருக்குன்னு அதுக்காக தான் நினைக்கிறேன். பழமுதிர் சோலைக்கு கொஞ்சம் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த நூபுர கங்கை, அந்த புனித தீர்த்தம், சிலம்பாறுன்னு அதுக்கு பெயர் இருக்கு. ரொம்ப 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நிக்காம இந்த தீர்த்த தண்ணீர் வந்துட்டே இருக்கு. கண்ணால பார்த்து உணர்ந்தோம், அதுக்கு நாங்களே சாட்சி. மலை உச்சியில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்த தண்ணீர் ஒரே ஒரு இடத்துல பக்தர்களுக்கெல்லாம் கிடைக்கும் விதமாக அது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை நாங்களும் பார்த்தோம்.
இந்த இடத்துலதான் ராக்காயி அம்மன் கோயிலும் இருக்கு. அந்த அற்புதமான கோயிலையும் நாங்கள் சென்று தரிசித்து வந்தோம். இந்த அம்மனை வழிபட செல்றவங்க எல்லாருமே அந்த நூபுர கங்கை விழக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல புனித நீராடி தீர்த்தமாக அப்படி கையில பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போறாங்க வீட்டுக்கெல்லாம். அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது வந்து வரலாறை நான் படிக்கவில்லை, கண்ட காட்சியை உண்மையை இங்கே உறுதிப்படுத்தி சொல்கிறேன். இந்த தீர்த்த தண்ணீரில் தான் அழகர் கோவில் பிரசாதமான அந்த சம்பா தோசைன்னு சொல்லக்கூடியதும் தயாரிக்கப்படுகிறதாம். அங்கே நாங்கள் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதையும் இந்த நேரத்தில் அன்போடு நான் நினைவு கூறுகிறேன். இங்கே நடத்தக்கூடிய திருவிழா என்ன? இந்த கோயில்ல கந்த சஷ்டி விழா ரொம்ப முக்கியமான விழாவாக இங்கே கொண்டாடப்படுகிறது. முருகனுக்குன்னு இருக்கக்கூடிய வைகாசி விசாகம், ஆடி கார்த்திகை, ஆவணிப்பூரத்தில் நடக்கக்கூடிய வருசாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம், தமிழ் வருட பிறப்பு, இப்படி எல்லா நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகமும் நம் முருகனுக்கு நடைபெறும் அங்கே. இப்ப நிறைவுக்கு வந்தாச்சு. இந்த 317 அடிகளை தாண்டி தனி பாடல்களாக 10 வெண்பாக்கள் திருமுருகாற்றுப்படையில் பாட்டின் இறுதியில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த பாடலை நீங்கள் படித்தால் இன்னென்ன நன்மைகள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைவு பாடலாக தனிப்பாடலாக நம் முருகப்பெருமானின் சிறப்பினை உணர்த்தும் விதமாக ஒரு 10 வெண்பாக்கள் இருக்கிறது. அதை எழுதியவர் யாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் பாடலை படிக்கும்போது நம்மள அறியாம நமக்கு வந்து கண்கள்ல ஒரு கண்ணீர், ஒரு நெகிழ்ச்சி, ஒரு மாதிரி ஒரு எனக்கு அதை படிக்கும் பொழுதே ஒரு மாதிரி மகிழ்ச்சியை ஏற்படுத்திச்சு. அப்படி அப்படி கண்ணை மூடுனா நமக்கு கண்முன் முருகன் வருவது போலதான் ஒரு மகிழ்ச்சியை நான் உணர்ந்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள சித்தமாக இருக்கிறேன். குன்றம் எரிந்தாய், குறை கடலில் சூர்த்தடிந்தாய், புன்தலைய பூத பொறு படையாய், என்றும் இளையாய் அழகியாய், ஏறு ஊர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உரை, உளையாய் என் உள்ளத்து உரை. வேல் வீசி அந்த கிரௌஞ்ச மலையை அழித்தவனே, அலை கடலில் அந்த திருச்சீரலைவாய் தலம் பார்த்தோம் இல்லையா, அந்த திருச்சீர் அலைவாய் அங்கே சூரபத்மனை வேலால் வீழ்த்திய பெருமைக்கு உரியவனே, பரட்டை தலையை கொண்ட அந்த பூத படையை கொண்டவனே, என்றைக்கும் இளமை கோலத்துடன் இருக்கும் அழகியவனே, அழகின் திரு உருவமாக திகழ்பவனே, காளை ஊர்தி சிவபெருமானின் மகனே, காளையே என்றும் எங்கள் அருகில் இருப்பவனே, என் நினைவிலும் நிலை கொள்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. குன்றம் எரிந்ததுவும் குன்ற போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்று என்னை கைவிடா நின்றதுவும் கற்புதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல் குன்றம் எரிந்தது எது? பகைவனை அழிக்க போரிட்டது எது? தேவர்களெல்லாம் அவர்களுடைய துன்பத்தை எல்லாம் தீர்த்தது எது? இன்று என்னை கைவிடாமல் காப்பது எது? கல்லு குகையில் அடைக்கப்பட்டிருந்த என்னை காப்பாற்றியது எது? என் உடலை பற்றி நிற்கக்கூடிய வேலனின் கைவேல் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. செவ்வேலின் கையில் இருக்கக்கூடிய, நம் முருகப்பெருமானின் கைகளில் இருக்கக்கூடிய அந்த வேல் வீரமிக்க வேல், மழை தாரை போல பொழியக்கூடிய, விடாது பொழியக்கூடிய வேல், தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து மீட்ட வலிமை மிக்க தீரம் மிக்க வேல், கடலில் குளித்து தன்னுடைய கரையை போக்கிக் கொண்ட வேல். ஏன்னா அந்த கடலுக்குள்ள பாஞ்சுதானே அந்த அரக்கனை அழிக்கும், அது தன்னுடைய கரையை போக்கிக் கொண்டதா. சூரன் மார்பையும் கிரௌஞ்ச மலையையும் துளைத்த வேல், அது நமக்கு துணையாக இருக்கும்போது நமக்கு அச்சம் இல்லை. இன்னம் ஒரு கால் எனதிடும்பை குன்றுக்கும் கொல்நவில் வேல் சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பனிவேய் நெடுங்குன்றம் பட்டுருவ தொட்ட தனிவேலை வாங்க தகும். வேலால் சூரபத்மனை வீழ்த்திய கொற்றவனே தலைவனே, முன்பெல்லாம் பனி படர்ந்த அந்த கிரௌஞ்ச மலை குன்றத்தில் ஊடுருவிச் செல்ல நீ வேலை வீசினாய். அந்த தனி வேலை எடுத்துக்கொண்டு என்னுடைய துன்பமாகிய குன்றை அழிக்க இன்னும் ஒரே ஒரு முறை நீ வீச ஓங்கினால் அது உனக்கு தகுதிமிக்க செயலாக இருக்குமே. அழகான துன்பமாகிய குன்றை அழிக்க உன் தனி வேலை என்மேலும் கருணை காட்டி வீசுங்கிறார். அடுத்த பாடல் வந்து இது ஒரு தனி பாடல்ல ராகமாகவே பாடியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது, நானும் அதை பாட முயற்சி செய்கிறேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே, வேலப்பா செந்தில் வாழ்வே. உன்னை தவிர வேறு யாரையும் நான் நம்ப மாட்டேன். எந்த ஒரு காலத்திலும் உன்னை விட்டு வேறொருவர் பின்னே நான் போக மாட்டேன். பன்னிரு கைக்கும் அழகு, அந்த அழகான பன்னிரு கைக்கும் உள்ள அழகினை கொண்டவனே, வானோர்க்கெல்லாம் நீ அவர்கள் அந்த கொடியவர்கள் அசுரர்கள் செய்த கொடுமையை தீர்க்கக்கூடிய வேலை உடையவனே, திருச்செந்தில் செந்தில் வாழ்வேங்கிறது திருச்செந்தூரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவனே, நீயே எனக்கு துணை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான். அஞ்சும் முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரல் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். முருகா அப்படின்னு அவருடைய பெயரை சொல்லக்கூடியவர்கள், ஓதுபவர்கள் சொல்லக்கூடிய அந்த அந்த ஓதும் அந்த அடியவர்களுடைய முன்னால், அவர்கள் முன்னால் அஞ்சுதலாகி அந்த முகம் தோன்றினால், ஏதாவது நம்மளை பயமுறுத்தக்கூடிய, அச்சம் தரக்கூடிய எதுவாவது தோன்றினால் ஆறுதலாக வரக்கூடிய ஆறுமுகம் உடனடியாக தோன்றும். துன்பத்தோடு போராடி கொண்டிருக்கும் பொழுது அஞ்சாதே என்று சொல்லி அதனை கொல்லக்கூடிய வேல் முன்னின்று தாங்கும். நெஞ்சில் ஒருமுறை அவனை நினைத்தால் அவனுடைய இரண்டு அடிகளும் காவடி. காவடிங்கிற பெயரே காப்பாற்றக்கூடிய அடி, அதுதான் காவடி. அவனுடைய இரண்டு அடிகளும் நம் கண் முன்னே தோன்றும். கவலை வேண்டாம் அன்பர்களே அப்படின்னு சொல்றாங்க. முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோனின் மருமகனே, ஈசனின் மகனே, ஒருகை ஆனை முகனின் தம்பியே, உன்னுடைய தண்டை அணிந்த அந்த கழல் அணிந்த வீர கால்களை நம்பியே நான் எப்பொழுதும் தொழுகின்றேன். காக்க கடவிய நீ காவாது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் அரு முகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இறங்காய் நீ. காக்க கடமைப்பட்டவன் நீ என்னை கைவிட்டால் வேறு யார் என்னை காப்பாற்றுவாள்? நீ காப்பாற்றாமல் இருந்தால் நான் வேறு யாரை பரம்பொருளாக கொள்வேன்? ஆறுமுகவா திருமுருக பெருமானே, பூக்கும் கடம்ப மாலைகளை மலர் மாலைகளை அணிந்தவனே, முருகா கதிர்வேலா, நல்ல இடம் பார்த்து இனிமேலாவது இரக்கம் காட்டு, என்மேல் உன் கருணையை வீசு அப்படின்னு சொல்றாங்க. பரங்குன்றில் பன்னிரு கை கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண் குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணிமுருகு ஆற்று படையை பூசையாய், அணிமுருகு ஆற்று படையை பூசையாய். இங்க பூசையாக கொண்டே புகழ் அப்படின்னு முடியுது. இந்த நம்முடைய நெஞ்சத்துக்கு சொல்றாங்க, நெஞ்சமே பரங்குன்றில் இருக்கக்கூடிய பன்னிருகை கோமானின் திருவடிகளை கண்குளிர கண்டதோடு மட்டும் விட்டுறத, திருமுருகாற்று படையை உன்னுடைய பூசை பாடலாக சொல்லிக்கொண்டே இரு, அவன் உன்னை காப்பான். நிறைவு பாடலாக நக்கீரர் தாமுரைத்த நல்முருகு ஆற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முன்கோல மாமுருகன் வந்து மனக்கவலை தீர்த்தருளி தான் நினைத்த எல்லாம் தரும், தான் நினைத்த எல்லாம் தரும். நக்கீரர் எழுதிய, நக்கீரர் உரைத்த இந்த திருமுருகாற்றுப்படையை எனக்கு விதித்தது என்று சொல்லிக்கொண்டு நாள்தோறும் சொல்லி வந்தால் முருகன் உன் கண்முன்னே வந்து மனக்கவலையை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் நீ நினைத்த எல்லா நன்மைகளையும் உனக்கு அள்ளித் தருவான். அவனை நினைத்திரு, உன்னை காப்பான் என்று சொல்லி இந்த நிறைவு பாடலோடு திருமுருகாற்றுப்படையை நம் களத்தில் சொல்ல எனக்கு களம் அமைத்துக் கொடுத்த நிறுவனர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான நன்றிகளை சொல்லிக்கொண்டு, இதுவரை பொறுமையாக களத்தில் இணைந்திருந்து என் வாய்மொழி கேட்ட அத்துணை அடியவர்களுக்கும் முருகன் அருள் நிலைத்து நிற்கட்டும் என்று சொல்லி, இணைப்பில் இப்பொழுது இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்கள், லோகாம்பிகா அவர்களுக்கும் வரவேற்பையும் வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு இலக்கியத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.